குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடக்கூடிய ரோஸ் மில்க் கடை டேஸ்ட்டுக்கு வீட்டிலே ஹைஜீனிக்காக எப்படி செய்கிறது அப்படிங்கிறதா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாலை முதல்ல காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஆவினில் டிலைட் பால் எடுத்திருக்கேன். இது வந்து பசும்பால் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரோஸ் மில்க்குக்கு. நம்ம க்ரீம் பாலாக இருந்தால் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது, பசும்பாலாக இருந்தால் ரொம்ப பெட்டர் இந்த ரோஸ் மில்க்குக்கு. 1 லிட்டர் பாலில் தான் இன்றைக்கி ரோஸ் மில்க் செய்ய போகிறோம். 2 ஹாஃப் லிட்டராக கட் பண்ணி பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். நம்ம பாலை சேர்த்த பிறகு நம்ம ஆன் பண்ணி விட்டுக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு பாலை சேர்க்காதீங்க, டக்குன்னு அடியில் பிடிச்சிரும். இந்த 1 லிட்டர் பால் ரோஸ் மில்காக செய்யும்போது ஒரு 4 டம்ளர் பெரிய டம்ளருக்கு கிடைக்கும். நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த திக்கான பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டு இந்த பாலை நல்லா பொங்க விட்டுக்கலாம். இப்போ பால் நல்லா பொங்கி வந்திருக்கு. கரண்டியோ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கரண்டியை இந்த பால்லேயே அப்படியே சாய்ச்சி விட்டுருங்க. பாலில் அந்த கரண்டி இருக்கிறதுனால டக்குன்னு பொங்கி வராது. நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் இந்த பாலை நல்லா கொதிக்க விட்டுருங்க. பால் பச்சை வாசனை இல்லாமல் நல்லா பர்ஃபெக்டாக நல்லா கொதிச்சு வரணும். இப்போ 10 நிமிஷம் பால் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு கொதிக்க வச்சோம் அப்படின்னா பாலில் இருக்கிற அந்த பச்சை வாசனை இல்லாமல் பால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பால் நல்லா கொதிச்சதை கீழே இறக்கி வச்சுருவோம். ஒரு சிலர் வந்து காய்ச்சாத பால்லையே ரோஸ் மில்க் போடுவாங்க. ஆனால் அப்படி போடக்கூடாது. ரோஸ் மில்க் கடைக்காரர் சொன்ன அதே மெத்தடில் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ரோஸ் மில்க் செஞ்சு காட்டுறேன். இப்போ இந்த பாலை ஃப்ரீசரில் 1 hour அப்படியே விட்டுறலாம். நல்லா சில்னஸ் ஆயிடணும், கட்டி ஆகாது. 1 hour வைக்கிறதுனால ஃப்ரீசரில் ஒரு 1 hour வச்சு எடுத்துக்கலாம் இந்த பாலை. இப்போ 1 hour கழித்து நான் ஃப்ரீசர்லேருந்து இந்த பாலை எடுத்திருக்கேன். நல்லா கூலிங்காக இருக்குது பால். இப்போ இந்த பால் ஏன் நம்ம ஃப்ரீசரில் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில்னஸுக்காக ஐஸ் க்யூப் சேர்ப்போம் இல்லையா, அப்போ வந்து பால் வந்து ரொம்ப தண்ணியாயிடும். இப்படி நம்ம கூல் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஐஸ் க்யூப் சேர்க்க வேண்டியது இல்லை, பாலும் நல்லா திக்காகவே இருக்கும். நெக்ஸ்ட் இதில் ரோஸ் சிரப் ஆட் பண்ணிக்கலாம். ஃபார்ம் மில்க் அப்படிங்கிற ஒரு பிராண்ட்லேருந்து தான் இந்த ரோஸ் சிரப் வாங்கியிருந்தேன். இதனுடைய வெயிட் 750 ml, rate பார்த்திங்கன்னா 150. இந்த மாதிரி நம்ம வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு நம்மளே ரோஸ் மில்க் செஞ்சிடலாம் ஈஸியாக. இப்போ இந்த ரோஸ் சிரப்லேருந்து எத்தனை மூடி சேர்க்கலாம் அப்படிங்கிறத கடைக்காரர் எனக்கு சொன்னது தான். ஹாஃப் லிட்டருக்கு 3 மூடிக்கு இந்த ரோஸ் சிரப் ஆட் பண்ணிக்கணுமா, அப்போ தான் டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து 2 ஹாஃப் லிட்டர், அதாவது 1 லிட்டர் சேர்த்ததுனால 6 மூடி அளவுக்கு இந்த ரோஸ் சிரப் ஆட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் லிட்டருக்கு 3 மூடிக்கு கம்மியாகவும் சேர்க்கக்கூடாது, அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. நெக்ஸ்ட் இது கூட ஸ்வீட்னஸுக்கு சுகர் பவுடர், சுகரை அப்படியே சேர்க்காம இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கோங்க மிக்சி ஜாரில் போட்டு. நம்ம எடுத்த 1 லிட்டர் பாலுக்கு சுகர் பவுடர் நான் வந்து பெரிய ஸ்பூன், இது டேபிள் ஸ்பூன் கணக்குக்கு 4 ஸ்பூனுக்கு இந்த பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சலவோ ஆட் பண்ணிக்கலாம். சுகர் அப்படியே போடாமல் இப்படி பவுடர் பண்ணி போடுறதுக்கு முக்கியமான காரணம் பால் தண்ணி ஆகாமல் இருக்கிறதுக்கு தான். சுகர் அப்படியே போட்டோம் அப்படின்னா பால் கண்டிப்பாக தண்ணியாக தெரியும். இந்த மாதிரி பவுடர் பண்ணி போடுங்க, நல்ல ஒரு திக்னஸோடு இருக்கும் அந்த பால்.
இப்போ சுகர் பவுடர் போட்டாச்சு. இப்போ நல்லா கலக்குன்னு கலக்கிடலாம். அந்த ரோஸ் சிரப்போடைய அந்த கலரும் ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. கடைகளில் ரோஸ் மில்க் இந்தளவுக்கு திக்காக இருக்கவே இருக்காது, ரொம்ப தண்ணியாக இருக்கும். ஏன் அப்படின்னா இதில் தண்ணி சேர்த்துருவாங்க. நம்ம ஆனால் வீட்டில் ஹைஜீனிக்காக செய்கிறோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் இந்த ரோஸ் மில்க்கை கலந்ததை ஜூஸரில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஒரு திக்காக க்ரீமியாக கிடைக்கும் இந்த ரோஸ் மில்க். ஒரு 5 நிமிஷம் நல்லா கிரைண்ட் பண்ணி விட்டு எடுத்திருக்கேன். நல்லா நுர பொங்க நல்லா திக்காக இந்த ரோஸ் மில்க் கிடச்சிருக்கு. பால் நல்லா கூல்னஸாக இருக்கிறதுனால நான் வந்து இதில் ஐஸ் க்யூப் சேர்க்கவே இல்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக நல்லா ஃபில்டர் பண்ணி இதை சர்வ் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரோஸ் மில்கை உடனே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.